கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது நல்ல கேள்வி தான். நான் எண்ணும் எழுத்துலையும் அழகாக சொல்லி வச்சுருப்பேன். எண்ணும் எழுத்துலையும் அழகாக சொல்லி வச்சுருப்பேன். அது நீங்கள் இன்னொரு வாட்டி போட்டால் இந்த கேள்விக்கான பதில் அது உள்ள இருக்குது. ஆனால் தேடி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பகிரங்கமாக இருக்காது, தேடி எடுத்துக்கணும். ஆனால் சொல்லி வச்சுருப்பேன், கவனமாக இருப்பேன். என்னுடைய பேச்சில் ரொம்ப நுட்பம் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிருக்க முடியும். நான் சொன்ன நீங்கள் பார்ப்பீங்க, அப்படி ஒரு விஷயம் அதில் இருந்தது. ஆமாம், எண்ணினே இருக்கிறோம், என்ன இல்லை எண்ட்லெஸ்ஸு போயினே தான் இருக்கும். நான் தான் ஃபஸ்ட்டு, நான் ஒன்று. இப்போ நம்பர் எல்லாத்துலேயும் போயிடுச்சு, அரேபிக் லெட்ரு. நான் ஒரு மொழியில் படித்தேன், 1 2ன்னு தெரிஞ்சுக்கினேன். எந்த மொழியில் இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவேன். ரோமன் லெட்டர் இருந்தால் கூட என்ன பண்ணிவிடுவேன். ஒரு கடிகாரத்தை பார்த்தா 1 2 3 4 போட்டு வச்சு சுற்றின்னு இருக்குது. இப்போ ஏதோ ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்பரே போடாமல் கடிகாரம்லாம் வந்துக்குது. நீங்கள் ஒரு முள் எங்கே இருக்குதோ வச்சு என்ன பண்ணிடுவீங்க? கரெக்டாக உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். 2 மணி அப்படின்றது சின்ன முள் எந்த இடத்துல இருக்குதுன்றதை பார்த்து என்ன பண்ணுறீங்க? 2 மணி 40 நிமிஷம்ன்றது பெரிய முள் எங்கே இருக்குதுன்றதை பார்த்து கரெக்டாக அது 8ல் தான் இருக்கணும்னு இல்லை. அங்கே பாரு வெறும் கோடுங்க தான் போட்டு வச்சுக்கிறான் இந்த கடிகாரங்களில். ரோமன் லெட்டர் இருக்கும் சில இடத்துங்களெல்லாம், எக்ஸு X1 போட்டு போடுறது, இல்லை வி அந்த மாதிரி போடுறது, 3 கோடு 2 கோடு 1 கோடுன்னு போடுறது, நம்பராகவே பொறுத்து 1 2 3 4. தமிழ் லெட்டர் கூட நீங்கள் கடிகாரத்தில் போட்டு கொடுத்தா கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அப்போ உங்கள் கண்கள் என்ன புரிஞ்சிச்சின்னா நம்பர் தான் இப்படி தான் இருக்கும். 9 நம்பர் மாறி மாறி இருக்கும், போயின்னு வந்திருக்கும். கடிகாரம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு, அதனால் அதுக்குள்ளே இருக்கிற நம்பர் புரிஞ்சிச்சு. வெளியே இருக்கிற நம்பர் உங்களுக்கு புரியுமானா புரியாது, வெளியே இருக்கிற நம்பர். ஆனால் இப்போ ஒரு 500 ரூபாய் நீங்கள் ஒன்று வச்சுருந்தீங்க, எங்கேயோ போனீங்க, மாற்றினீங்க, 500 ரூபாய்க்கு என்ன போட்டுருக்காங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே புரியாமல் போயிட்டு போகுதுன்றதுக்காக லெட்டரும் எழுதி வச்சுக்கிறாங்க. இப்போ இந்தியன் கரன்சிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 14 மொழியில் எழுதி வச்சுட்டு இருப்பாங்க. 5 ரூபாய் பார்த்துக்கிறீங்களா? 5 ரூபாயே, 1 ரூபாயே, இது மாதிரிலாம் போட்டு வச்சுருக்கோம். எல்லா மொழியிலையுமே போட்டு வச்சுருக்கோம். அப்படிதானே? எத்தனை மொழி இருக்குது பார்த்துக்கிறீங்களா உங்கள் கரன்சியில்? என் நேரத்துக்கு சார் 50 ரூபாய் வச்சுருந்தா போதாது, அதில் எத்தனை மொழி எழுதி வச்சுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்குது. உனக்கு வேறு வேலைத்து போய் பார்த்துன்னு இருப்ப. இப்போ ஆன்மீகம் பேச்சாளர் ஆகிட்டு பணம் சம்பாதிச்சிட்டியா, சும்மா இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணு? இப்போ கரண்ட்டு பணத்தை ஏற்று பார்த்துன்னு இருப்ப. இது ஒரு வேலையா எங்களுக்கு? பணத்தை ஏற்றமா கூத்தமாக செலவு பண்ணோமா போனோமானுங்கன்னா நம்ம எத்தனை மொழியில் இருக்குது? ஏ இருட்டோம். அப்போ எனக்கு என்ன புரிஞ்சிச்சு, ஆனால் என்ன இல்லை வேறு மொழியில் என்னாக்கா? அப்போ என்ன எழுத்தும் கண்ணென்ன தகும்னு சொல்கிறாரே வள்ளுவர், இப்படி நீங்கள் சொன்னால் எப்படின்னும் போது இன்னொரு மொழியில் போனால் எனக்கு என்ன புரியலன்னா, என்ன புரியலன்றதுக்காகலாம் கண்ணு கிடையாது. இவர்கள் எண்களை இப்படி எழுதியிருக்கிறார்கள் புரியறதுக்கு பேர் தான் கண்ணு. எழுத்துன்றது ஒரு சத்தம் எழுந்தது, அந்த சத்தத்தை வரி வழியில் கொண்டு வந்துக்கிறாங்க. ஏன் எப்படி கண்டுபிடிச்ச?
யாரோ ஒருத்தர் இங்கிலீஷ்கார் ஏன்னு சொன்னால் நீ எப்படி எழுதுவே? தமிழ் மட்டும் தெரியும்னா ஏன் தான் எழுதுவேன்? அப்படி தானே தமிழில் ஏன்னு எழுதுவேன். இப்படி இப்போ ஒரு வட்டம் போட்டு மேலே ஒரு கோடு எடுத்துன்னு போய் திரும்ப ஒரு கோடு எடுத்துன்னு வருவேன். ஏன்னாருன்னா கீழே ஒரு கொம்பை கூட ஏனுக்குதா இங்கிலீஷில் ஏ தாக்குது. அப்போ ஏக்கு என்ன பண்ணுவாங்க? அப்போ இங்கிலீஷ் சத்தம் அது. அது என்ன சத்தம்? ஆங்கில சத்தம். தமிழில் எழுதி படிக்க மீனிங்கும் வராது. இங்கிலீஷில் எழுதி தமிழில் படிச்சேன்னா வராது. அண்டா அண்டான்னோம் நாங்கள் டெல்லிக்கு போகும்போது. என்னடா இது அண்டா, கையில் எப்படி அண்டா ஏற்றுன்னு வர முடியும்? பார்த்தா முட்டை. நீ அண்டான்னு எழுதி படிச்சா என்ன ஆகும்? நான் ட்ரெயினில் போயின்னு இருந்தால் அண்டா விற்றாங்கன்னாக்கா என்ன ஆகும் கதை? என்னன்னு பச்சுப்ப? ஐயா டெல்லி போகும்போது அண்டா வாங்கிந்துக்கிறாரு, இல்லை பொண்டாட்டி புள்ளியெல்லாம் அண்டாவில் போட்டு தூக்கின்னு வந்துட்டாரு. ஒரு 6 அண்டா சாப்பிட்டு படுத்துட்டேன் நான், ஃப்ளாட் ஆகிட்டேன். அவன் எனி செஞ்ச அண்டாவோ தெரியல இது. ஆமாம், அந்த காந்தி இதில் போயிட்டு அப்படியே அந்த இந்தியா கேட்டில் போய் இப்படி ஊந்தவன் தான் என்னை விட்டுட்டு போயிட்டு வாங்கன்ட்டு. நான் ரொம்ப நல்லவன், எவ்வளோ பாதிப்பு வச்சாலும் மற்றவங்களை வாழ விட போட மாட்டேன். அப்படி சமாளிச்சு நான் இங்கே பத்துனுக்கிறேன். அங்கே ஒரு கதை நடந்தது, 2 சாமியார் ஒத்த மாற்றி ஒத்து காலமிக்கிறானுங்க. இப்போ காலமுக்கிறானுங்க, என்ன அப்புறமா அனுப்புவாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்ப்பா. உங்களுக்கு புரிஞ்சால் அது உங்கள் பிரச்சனை கிடையாது. சார் நாங்கள் கேட்டது மொழி வளம் இல்லாத கண்ணு எப்படின்னு. கண்ணு இருந்தால் நான் எதையும் போய் என்ன பண்ணிடுறேன், நான் பார்த்துடுறேன், எனக்கு புரியுது. காட்சிகள்லாம் எழுப்புற சத்தங்கள்லாம் புரியுது. ஊமை படம் பார்த்து புரிஞ்சுன்னு தான் இருந்துக்கிறாங்க. பேசும் படம்னு ஒரு படம் தமிழில் வந்தது, கமலஹாசன் நடிச்சது. அந்த படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். சன்னம் திரி கத்சம் கேட்டதுனா ஏக் துஜே கேலியே அப்படிதானே? இதெல்லாம் மொழி தெரிஞ்சா பேசிக்கிறீங்க. புர்பானி பாட்டு எப்படி கேட்டீங்க? சத்தம் நல்லா இருக்குது, மீனிங் பார்க்கும்போது தெரியுது. கோவமாக பேசுகிறாங்க, சந்தோஷமாக பார்க்குறீங்க, தெரியுதா இல்லையா? அப்போ புரியுது தான். அப்போ எங்கே புரிஞ்சுக்கிறீங்க? கண்ணில், சத்தம் இல்லை. இப்போ கற்றோர் என்போர் கண்ணுடையர்னாக்கா புக்கு படிக்கிறதே கிடையாது, மொழி படிக்கிறதே கிடையாது, உணர்வோடு பார்க்குறது, உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறது. இந்த நாய் கோவமாக பேசுதா ஏமாசுதான்ட்டு அப்படித்தானே? ஒரு நாய் சரியாக பேசுது நம்மளாண்ட, ஒரு நாய் பேசுது சரியா, சரியா பார்த்து கொலிக்கும். நீ தான் அது கண்ணு பார்க்க முடியாமல் தவிப்ப. நீ ஒரு முறை கண்ணை பாரு, அது கம்முனாயிடும். எப்படி பார்க்குறேன்னு தெரிஞ்சிடும். புரியுதா? நீ என்னவே பண்ணுறது இல்லை, பார்க்குறதே இல்லை, கண்ணை பார்த்தே பேசுறதே இல்லை. நீ என்ன பண்ணுறது இல்லை, யாரையுமே உணர்வோடா உணர்வு பாருன்ற போதே ஆகிடும். சொக்கும் அப்படியே சில பார்வைங்களாம் அப்படியே உள்ள இன்னும் கொஞ்ச நேரம் தான் என்ன பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமோ. எங்க என்ன வந்தப்பா? அப்போ கற்றோர்னா என்ன? மொழி அறிவு பெற்றோரா? சத்தத்தை புரிஞ்சுக்கிற வல்லமை இருந்தானா? லாரி டிரைவரு சும்மா தான் போய் வர்றாரு டெல்லிக்கு. போகிற வழியில் அங்கங்கே நின்று டீ வாங்கி குடிச்சிட்டு தான் போகிறாரு. எப்படி குடிக்கிறாரு? கரெக்டாக அவர் சொல்லுவார். அவர் ஆந்திராவுக்கு போனால் ஒன்று கேட்பார், அப்படியே ஹரியானாவுக்கு போனால் வேறு ஒன்று கேட்பார், கேரளாவுக்கு போனால் வேறு ஒன்று கேட்பார். எப்படி? நிறைய பேர் புக் எடுத்து படிக்கவே தெரியாது, ஆனால் பேசுவாங்க பல மொழி. பார்த்துக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டாங்க அப்போ அவங்க? சத்தத்தை கவனிச்சிட்டாங்க, சத்தத்தை கவனிச்சு உணர்ந்துட்டாங்க. நீங்கள் வெளிநாட்டில் கொஞ்ச நாள் இருந்து பாருங்க, நீங்களும் அதே மாதிரி சத்தம் போடுவீங்க. இல்லை நீங்கள் பேசுகிற மொழியே அந்த சத்தத்தில் தான் இருக்கும். தமிழ் தான் பேசுவீங்க, ஆனால் ஸ்டைல் எப்படி இருக்கான்? நார்த் இந்தியாவில் போய் வேலை செஞ்சுட்டு தமிழ் வந்து பேசுங்க, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உன் பேர் எப்படின்னு கேட்குறது எப்படி கேட்பான் அவன்? துமாரா நாம் கேட்க தானே, உன் பேர் என்ன அப்படின்னுவான். எங்கே போய் வந்துக்கிறான் ஆளு? என் பேச்சே உங்களுக்கு எப்படி தெரியுது இந்த சென்னை தமிழ் பேசுகிறாருன்னு? வாழ்கிற இருப்பிடம்லாம் வந்து அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு அதே ஸ்லாங் தான், அப்படி தானே? அப்போ கற்றோர்னா யாருன்னா உணர்ந்துட்டவங்க, புரிஞ்சிச்சு. ஓ, என் கண்கள்னால என்ன பண்ண முடியும், நான் கவனிக்க முடியும், என் கண்கள் பேசுது, கண்கள் பேசுது. உங்களை உங்கள் கண்கள் காட்டும். கண்ணெல்லாம் உள்ள டொக்கு வந்து போச்சுன்னா அவ்வளோ தீவிர சிந்தனையாளர் நீங்கள். இரவும் பகலும் போட்டு சேர் போட்டு மியூசிக் போட்டு யோசிக்கிற மாதிரி யோசிச்சுனே இருப்பீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா தான் எங்க அல்மா படுத்தா ஒரு கண் எப்படி அழகாக இருக்கான், ஏன் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஓ, இந்த கண்கள் பாவம் தூங்குறதே இல்லை, அப்படிதானே? ஏன் தெரியுமா தெரியாதா? 2 நாள் யோசிச்சுட்டு வந்து பாரு எப்படி இருக்கான். என்ன பேய் அறிஞ்ச மாதிரி இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? பேய் அறிஞ்சுதே, நீயே பேய் ஏன் அறிஞ்சுன்னுக்கிற, வேற என்ன வந்து ஒன்றும் அறிஞ்சாங்க? நான் பார்த்துடலாம், தெரிஞ்சு வந்தானே. அகத்தின் அழகு எப்படி தெரியும்? இதுதான் காரணம். அப்போ கற்றோர்னா யாரு? இந்த உலகத்தில் பலவிதமான மொழிகள், பலவிதமான எழுத்துக்கள், பலவிதமான எண்கள். ஒரு உணர்த்தத்துக்காக எண்கள் 9 வேறு வேறு மாதிரி வரி வடிவங்களில் கொண்டு வரலாம். இந்த வார்த்தைகளை நம்ம புக்கை வச்சு கண்டுபிடிக்கிறத விட பேசும்போது கவனிச்சிடலாம். இந்த பேசுனா இந்த குறியீடு உங்க வச்சுக்கிறாங்கன்னு கற்றுக்கலாம். ஒரு 3 மாதம் எந்த மொழியும் கற்றுக்கலாம். அம்மா நீ ஏன் இங்கிலீஷ் கற்றுக்கலன்னு கேட்காதீங்க, அவசியம் இல்லாமல் விட்டுக்கிறேன். ஆமாம், பரம்பொருள் ஃபவுண்டேஷன்லாம் இங்கிலீஷ் பேசுகிறானே பார்த்து அது கொடுப்பேன்னா கான்வென்ட்டில் படிக்க வச்சுருப்பாங்க. இல்லை திருடு ஏமாத்துச்சுன்னா என்ன பண்ணலாம்?
எந்த மொழியும் கற்றுக்கலாம். எதுக்கு மொழியை கற்றுக்கிறது விஷயம் இல்லை, ஏமாற்றக்கூடாது. இங்கிலீஷில் இருந்தாக்கா முட்டாளாக இருக்க மாட்டான்னு நினைக்காதீங்க. இங்கிலீஷ் பேசினா அறிவாளி ஆகிடுவானா என்ன? சிந்திக்கிறதுக்கும் மொழிக்கும் சம்மந்தம் இல்லை. நிறைய பேர் பேசுகிற மொழியாக அது இருக்கிறதுனால விளம்பரம் ஆகலாம், நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம், வியாபார மொழியாக அதை நீங்கள் மாற்றிக்கலாம். அதெல்லாம் உங்கள் இஷ்டம். ஏன்னா கடவுள் வேணுன்றவன் என் மொழி பெயர்த்து கற்றுக்க முடியாதா என்ன? அப்படிதானே? அதனால் மொழிபெயர்த்துக்கலாம், மொழிபெயர்த்துக்கலாம். இப்போ வாத்தியார் இப்போ கற்றோர் இல்லைன்னா அவர் படித்தவர்லாம் ஸ்கூலுக்கு போய் படித்து பட்டம் வாங்கினவங்களாம் படித்தவங்க கிடையாது. நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க. படித்தவர்னா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா போய் புக்கை படித்தவர் அப்படிலாம் கிடையாது. ஒரு மொழியை படித்ததுனால ஒரு புக் படித்தவர் ஆகிட்டாருன்னா அதுவும் கிடையாது. மொழியின் கொண்டு அவர் ஏதோ புரிஞ்சுனாரு, மொழியில் ஏதோ சொல்லப்பட்ட ஒரு நூலை எடுத்து படித்தார், படிக்க முடியுது, படித்தார். படித்து தான் ஒருத்தர் புரிஞ்சணும் இல்லை. இப்படி வந்து படிக்கிறதும் படிக்கிறது தான். இப்போ நீங்கள் satsang வந்து கேட்டுனீங்களே, இதுனா இது இது மட்டும் என்ன தான் ஒரு நல்ல படிப்பினை தானே. இதுவும் படிக்கிறது தான். படிக்கிறதுனா புக் எடுத்து வச்சுன்னு படிச்சுங்கிறதுன்னு நினச்சின்னு போகிறீங்க. நிறைய பேர் படிக்கிறதுன்னா அவர் ரொம்ப படிப்பாளி, ட்ரெயினில் போகும்போது கூட ஒரு புக் எடுத்து வச்சுன்னு, ஆமாம் காமலீலை, ஆமாம் படிச்சவர் தானே அவரா. நான் நிறைய புக்கு படிச்சுக்கிறேன், ஆனால் அதை பகலில் காட்ட முடியாதுன்ற கதையாக தான் இருக்கும். என்ன கேட்டால் நீங்கள் வந்து செக்ஸ் புக்கு கூட படிக்கலாம், ஆனால் சமய புக்கை மட்டும், மத நூல்களை மட்டும் நீங்கள் படிக்கக்கூடாது. ஏன்? கேடு கெட்டவராக மாட்டுவீங்க, உங்கள் மூளை மங்கிடும். செக்ஸ் புக்கு படித்தா கொஞ்சம் ஷார்ப்பாகிடுவீங்க. ஆமாம், வேலை செய்யாததெல்லாம் வேலை செய்யும், செக் பண்ணிக்கலாம் வேலை செய்யுதா இல்லையான்ட்டு. நிறைய பேர் புக்கை பற்றி செக் பண்ணுவாங்க. புக்கு படிக்கும்போது நமக்கு எதனா அதானே. இப்போ புக்கெல்லாம் மாறிச்சு, படம் பார்த்து செக் பண்ணுறது. ஓகே வேலை செய்யுதா இல்லையா, ஓகே பர்ஃபெக்ட். இது இந்த மாதிரி அறிவாளிங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் படிச்சவங்களா? அவங்களாம் படிச்சவங்களாயா? அதெல்லாம் கிடையாது. புரிஞ்சுக்கிறது, புரிதல் தன்மை எங்கே வரும்? கண்களால் வரும். பார்த்தா தெரியும். அழறாங்க, பசியாகிறாங்க, பார்த்தா தெரியும் இதெல்லாம் இந்த மனுஷன் வறுமையில் இருக்கிறான், அவனுக்கு உதவி செய்யணும் தோணுது இல்லை உங்களுக்கு? படிச்சிங்களா என்ன? ஒரு பைத்தியக்காரர் போகிறாரு, கஷ்டப்பட்டுக்கிறாரு, சாப்பிடாம போகிறாரு, சாப்பிட்ருக்க மாட்டாருன்னு உங்களுக்கு தோணுது தானே? அவர் சொன்னாரா நான் உங்ககிட்ட நான் பசியாக இருக்கிறேன் ஒரு மொழி பேசினாரா என்ன? எப்படி உங்களுக்கு புரியுது? அதெல்லாம் சும்மா. படித்தவர்னா புரிஞ்சுக்கிறோன்னு அர்த்தம். படித்தவர்னா யாரு? புரிந்து கொள்பவர் அப்படின்னு அர்த்தம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.